You can now make online payments to National Design Center via GovPay.
பலர் கேட்கிறார்கள், நீங்கள் கட்டும் பொழுது எங்கே இருந்த நீங்கள் ஏன் போராடவில்லை அந்த கேள்விகள் தொடர்ச்சியாக கேட்கிறார்கள். அது இராணுவ முகாமாக இருந்து அந்த முகாமுக்குள்ளே தான் கட்டப்பட்டது. மக்கள் மாற்று காணியையோ நஷ்ட ஈடையோ ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. காரணம், இந்த அனர்த்தத்துக்கு பிறகு மலையக மக்களை இங்கே கொண்டு வர முயற்சி செய்கிறார்கள் ஒரு சிலர். அதுக்கு அந்த வாழ்விடங்களை இழந்த மக்கள் அனர்த்தம் நடந்தும் தங்கட இடத்தில் இருக்கத்தான் விரும்புகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அதே போல நாங்கள் பூர்வீகமாக வாழ்ந்த காணி இவர்கள் எங்கு மாட்டுக்காணி கொடுப்பார்கள்னு தெரியாது. மாட்டுக்காணியில் எச்சந்தர்ப்பத்திலும் யாரும் கோரவில்லை, நஷ்ட ஈட்டையும் நாங்கள் கோரவில்லை. இந்த காணி உரிமையாளர்களோட எந்த சந்தர்ப்பத்திலையும் யாழ் மாவட்ட அரசு அதிபரோ ஆளுநரோ இதை எப்படி தீர்க்கணும் என்றதில் கலந்துரையாட எங்களை அழைக்கவும் இல்லை. நஷ்ட ஈடு மாட்டுக்காணி என்ற கதைகள் எந்த சந்தர்ப்பத்திலையும் எங்களோட கதைக்கவும் இல்லை. எங்களோட கதைக்காம என்னென்ன முடிவெடுக்க போறீங்க? எங்களோட கதைக்காம காணிக்கு உரிமையாளர்கள் நாங்கள். இந்த பிரச்சனையை தீர்க்கிறேன்னா ஜிஏயும் ஆளுநரும் எங்களை கூப்பிட்டு கதைச்சு தீர்க்கிறதுக்கு பல சந்தர்ப்பங்கள் இருந்தது. அவர்கள் உள்நோக்கங்களுடன் எந்த ஒரு முயற்சியுமே அவர்கள் எடுக்கவில்லை. இது பரம்பரை, சகலர்ட்டையும் பரம்பரையாக வந்த உறுதி. இதில் அந்த வைத்தியர் பாராளுமன்ற உறுப்பினருக்கு தெளிவான பதில் தாரம். எந்த உறுதியுமே டிக்ளரேஷன் உறுதி இல்லை, வெளிப்படுத்தல் உறுதி யாருடையதும் இல்லை, சகலருண்டையும் பரம்பரை உறுதி. இது எனக்குரிய காணி 16 பரப்பு எங்களோட குடும்பத்துக்கு இருக்கு. இதை போல ஒவ்வொரு டைம் உறுதி இருக்கு, ஒவ்வொரு சகலர டைம் உறுதி இருக்கு. உறுதி இருக்காண்டு தேட வேண்டிய தேவை அமைச்சருக்கு இப்போ இல்லை. அமைச்சர் அனுபவசாலி, போராளி, தோழர் என்று சொல்ற அளவுக்கு நெருக்கமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறவர். அவருக்கு அந்த தேவை இல்லை. வைத்தியர் அர்ஜுன் அவர்களே, நீங்கள் மிகச்சிறப்பாக பாராளுமன்றத்தில் வெடிக்கிறீர்கள், நன்றி. இந்த எங்கட காணி பிரச்சனையில நாங்கள் தாழ்வா தயவா உங்களை கேட்கிறது. அந்த பிரச்சனைக்கு நீங்கள் வேற முன்னம் அதை அலசி ஆராய்ஞ்சிருக்கணும். அன்றைக்கு அவர்கிட்ட அர்ஜுனாட்ட போனதில் ஒரு ஐயா விஷயம் தெரியாமல் போனவர் இருக்கிறார் இங்கே. மற்ற இன்னொரு ஐயாவுக்கு வர முடியல, அவர் விஷயம் தெரியாதன்றதை ஒத்துக்கொண்டிருக்கிறார். ஒரு வழக்கறிஞர் வழக்கு போட வாண்டு கேட்கணும். வழக்கு போட வாண்டுட்டு அதில் போய் பரப்பு ஏக்கர் பரப்புக்கு எத்தனை பரப்பு ஒரு ஏக்கர்னு தெரியாத வழக்கறிஞரும் எத்தனையாம் வகுப்பு படித்ததன்று எல்லாரையும் கேட்கிற அந்த வைத்தியரும் பாராளுமன்ற உறுப்பினரும் எத்தனை குழி எத்தனை குழி எத்தனை பரப்பு அதில் நின்று தான் ஆராய்ச்சி செய்யணும். ஒரு வழக்கை போட வாண்டு கேட்கிற வழக்கறிஞர் ஆராய்ச்சி செய்து தானே போகணும். அப்போ நான் எடுத்த பக்கம் விளங்கப்படுத்தினேன். வைத்தியரை பல தடவை அர்ஜுனாவை தொடர்பு கொள்ள முடிய இல்லை. அவன் செக்ரட்டரி என்று சொல்கிற அந்த பெண்ணை பல தடவை முதல் அடுத்து விளங்கப்படுத்தினேன். ஒரு மணத்தியாலும் 9 நிமிடமும் பரப்புக்கும் ஏக்கருக்கும் என்ன வித்தியாசம் அப்பதான் என்ன கேட்கிறா. அங்கே போய் முடிஞ்ச பிறகு அப்போ புத்த கோயிலுக்குரிய காணி எங்கே இருக்கு, அந்த விஷயம் தெரியாம போயிட்டு காணியை விடுவிக்க போயினேன். விளங்கப்படுத்த கேட்கிற அந்த அவார்ட்டை யாரும் வழக்கு கொண்டு போகலாமோ?
எத்தனை பரப்பு ஒரு ஏக்கர்னு தெரியாமல் ஏக்கருக்கும் பரப்புக்கும் இல்லாமல் வைத்தியர் சொல்றாரு. அதில் புத்தவைக்கு 8 ஏக்கர் 9 ஏக்கர் எங்கள்கிட்ட தனக்கு வேணுமென்றார். இவ வச்சிருக்கிறது அது. அப்போ அதை பற்றி நாங்கள் கதைக்க வேண்டாம். என்ன நாங்கள் விடக்கூடியதை விடுவோம். அந்த இல்லை அடைப்புக்குள்ளே இருக்கிறத 8 ஏக்கர் 9 ஏக்கர், 8 ஏக்கர் 9 ஏக்கர் தான் கேட்கிறார். அதை பற்றி கதைக்க வேண்டாம்னு சொல்கிற உரிமை அவருக்கு இல்லை. காணிக்காரர் நாங்கள், காணிக்காரர் யாருமே அவருக்கு அந்த உரிமை கொடுக்க இல்லை. எல்லாருமே சொல்கிறோம் அவர் இதில் சம்மந்தப்பட வேண்டாம். வழக்கு போடுறோம்னால் அது நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். எங்களுக்கு பரப்புக்கும் ஏக்கருக்கும் வித்தியாசம் தெரியாதோ பல தடவை முயற்சி செய்தும் கதைக்க முடியாமல் இருக்கிற லோயர் மார்ட்டையோ போக வேண்டிய அந்த தேவை இல்லை. போராடுறோம் போராடுறோம் கத்துறோம் இந்த வைத்தியர் திரும்ப திரும்ப சொல்கிறார். தண்ட சுயநலத்துக்காக சாவச்சேரி வைத்தியசாலையில் போராடித்தான் எம்பியா வந்தவர். தயவு கையெடுத்து கும்பிடுறோம் வைத்தியரே, நீங்கள் தகுந்த வைத்தியராக இருந்தால், நீங்கள் தெல்லிப்பளை ஆஸ்பத்திரிக்கு போய் வர இல்லையாக இருந்தால் தயவு செய்து எங்கட பிரச்சனையிலேருந்து விலகுங்கோ. நீங்கள் கதை கேட்க நிதானமாக கதையுங்கோ. தமிழர் மரபை மீறி கதைக்கிறீங்கள், கலாச்சாரத்தை மீறி கதைக்கிறீங்கள். போகிற எல்லாரையும் எத்தனையாம் வகுப்பு படிச்ச நீங்கன்னு கேட்குறீங்க. தையிட்டி பட்டி நிப்பாட்டுங்கோ, ஆக்களை தனிப்பட்ட ரீதியில் தாக்குறதை நிப்பாட்டுங்கோ. உங்கள் மேலே மதிப்பு இருக்குது, உங்களோட கதையின் மேலே மதிப்பு இருக்குது. பாராளுமன்றத்தில் கத்துறதுக்கு ஒரு ஆள் தேவை. சரியானதை கத்துங்கோ, சரியானதை கேள்வி கேளுங்கோ. தையிட்டி விகாரம் ஒன்றுமே வைத்தியர் அர்ஜுனாவுக்கு தெளிவாக சொல்கிறோம், எந்த ஒரு டிக்ளரேஷன் வெளிப்படுத்தல் உறுதியுமே இல்லை. இதெல்லாம் சுதந்திரத்துக்கு முதல்ல இருந்து பரம்பரையாக வந்தது. ஒரு முடிவுக்கு வருவோம். நீங்கள் விடுறோம் காணி தர்மத்தின்படி விடுறோம்டா எத்தனை பரப்புன்னு சொல்லுங்க. பரப்புல கதையுங்கோ. 160 பரப்பு 170 பரப்பு அடைக்கப்பட்டிருக்கு, அடாத்தா பிடிக்கப்பட்டிருக்கு. எத்தனை பரப்பு விட போறீங்கள்? துண்டு துண்டா விட வேண்டாம்.